ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பிளாக்பெர்ரிஸை நம்ம ஒரு இடத்துல போய் எடுத்தோம் இல்லைங்களா, ஸ்கூல்கிட்ட. இங்கே வந்து நம்ம ஒரு பார்க்கில் போய் எடுக்கலாம். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்க்கு. இந்த பார்க்குக்கு பேர் வந்து குவிக் பாட்டம்னு சொல்லுவாங்க, கியூபி பார்க். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் சன்செட் ஆகலை. நம்ம போய் இப்படியே கொஞ்சம் கீழே இறங்கினோம்னா சூப்பரான ஒரு வியூ கிடைக்கும். ரொம்ப அழகான மவுண்டன். அங்கே வெதர் ஸ்டேஷன் இருக்குது மேலே, அங்கே இருக்குது வெதர் ஸ்டேஷன். இப்படியே போனால் கீழே ஒரு ஆறு இருக்குது. பட் அந்த ஆறை நம்மளால் பார்க்க முடியாது. ஃபுல்லாக செடிங்களாக புதராக இருக்கும். ஒரு சின்ன ஆறு தான், கால்க்விட்ஸ் ரிவர்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஆறு. ஆனால் ஒரு பெஞ்ச், அழகான பெஞ்ச் இருக்கும். ரிலாக்ஸ்டாக போய் அங்கே உட்காந்துக்கலாம். நம்ம blackberries பறிக்கலாம். நானும் என் பையனும் மோஸ்ட்லி ஈவினிங்கில் இங்கே நடக்க வருவோம். இந்த பேருக்கு தகுந்த மாதிரியே குவிக் பாட்டம்ன்ற மாதிரி நம்ம மேலே இருந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக இதை ரீச் பண்ணிடலாம். எண்டில் வியூ பாயிண்ட்டை அங்கேருந்து கீழே அழகாக பார்க்கலாம். இங்கெல்லாம் நிறைய நிறைய வீடு இல்லை, கொஞ்சம் வீடுங்க இருக்கும். எல்லாமே ஃபார்ம்ஸு. ஆப்பிள் ஆப்பிள் ஃபார்ம் இருக்காங்க. வீடியோவில் காமிக்க முடியுமா எனக்கு தெரியல. ஃபென்ஸ் போட்டிருந்தா காமிக்க முடியாது. ஃபென்ஸ் இருக்குது ஆக்சுவலாக, நம்மளால் பார்க்க முடியாது. வாங்க அப்படியே நடந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம். இங்கே ஒரு சின்ன ஷார்ட்கட்டும் வச்சுருக்காங்க, இது வழியாகவும் போகலாம். கொஞ்சம் புதராக இருக்கும், நம்ம இதுலேயே நடந்து போயிடலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்களா blackberries சூப்பராக இருக்குது. நிறைய blackberries இருக்குது. உங்களுக்கு தெரியுதா எனக்கு தெரியல. இதோ செம்மையாக இருக்குது இல்லைங்களா? பட் நம்ம இங்கே பறிக்கல, இன்னும் கொஞ்சம் கீழே போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு பார்க்க பார்க்க எல்லாத்தையும் பறிக்கணும்னு தோணும். பட் இது பறித்தோம்னா ஒரு கஷ்டம், நமக்கு முள்ளு குத்தும் பயங்கரமாக. பார்த்து பறிக்கணும். அப்படியே இப்படி பாருங்கள், இங்கே ஒரு பழம் தெரியுது பாருங்கள். இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். ட்ரெயினில் போகிறவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இது என்னென்னா ரோஸ் இருக்கு இல்லைங்களா, பால்டு ஹெட் ரோஸ்னு சொல்லுவாங்க, பால் ஹெட் ரோஸ்னு சொல்லுவாங்க. அந்த பால் ரோசஸோட காய்ங்க. பட் இதை சாப்பிட்டா நல்லா தான் இருக்குன்றாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஆனால் இதை சாப்பிடுவாங்க. இது எடிபிள் தான், இந்த பழமும் எடிபிள் தான்.
இது நிறைய இருக்கும். இந்த ட்ரையலில் போகிறவங்க, மவுண்டன் அந்த ஹைக் போகிறவங்க அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க இந்த ஃப்ரூட்ஸு. இருங்க, நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணால் இப்படி இருக்குது. இருங்க, சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ரெண்டு வழி இருக்குது நம்ம வியூ பாயிண்ட் போகிறதுக்கு. இது ஒரு வழி, அப்புறம் இந்த பக்கமாக ஒரு வழி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, தூரத்தில் தெரியுது, இதுதான் இந்த ஃபார்ம்ஸு. இன்றைக்கி சன்செட் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகிடும், எயிட் எயிட் தேர்ட்டி ஆகிடும். செப்டம்பர் வந்துச்சுனாலே எயிட் எயிட் தேர்ட்டி ஆகிடும். ஆகஸ்ட் வரைக்கும் நைன் ஓ கிளாக் வரைக்கும் சன்செட் இருக்கும். கீழே உங்களுக்கு வியூ தெரியுதா? இன்னும் கொஞ்சம் போனால் அழகாக தெரியும். ரொம்ப அழகான இடங்க இங்கே. நம்ம வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக கட்டி வச்சுருப்பாங்க. வீல் சேரில் வந்தாலும் அழகாக இந்த கிரேவல் இருக்கிறனால போயிடலாம். அங்கே தூரத்தில் ஒரு மேன்ஷன் இருக்குது. அங்கே அந்த மேன்ஷனில் வந்து நிறைய ஹார்ஸ் இருக்கும். நானும் என் பையனும் போகும்போதெல்லாம் அந்த ஹார்ஸ் ரைட் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்துட்ருப்போம். இது தாங்க இந்த பெஞ்சிலேருந்து நமக்கு கிடைக்கிற வியூ. இந்த இடத்துல இந்த பார்க்கை பற்றின டீட்டெயில்ஸ் எழுதியிருக்காங்க. அப்படியே நம்ம கீழே போனோம்னா ஒரு சின்ன ஆறு ஒன்று ஓடும், அதை பார்க்க முடியும். வாங்க இப்போ போய் நம்ம blackberries பறிக்கலாம். இந்த மரம் பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இருக்கிற பழங்களும் ரொம்ப அழகாக இருக்கும். ரெட் கலரில், கலர்ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கும். ரொம்ப டெம்டிங்காகவே இருக்குது சாப்பிட்டு பார்க்கலாமான்னு. பட் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ரொம்ப அழகாக இருக்கும், கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, கூகுள் லென்ஸில் போட்டு பார்க்குறேன் என்ன பேருன்னு. கண்டுபிடிச்சிட்டேங்க. இதோட பேர் வந்து ஹார்தான் பெரிஸ் தான். இந்த பெரிஸ் வந்து மெடிசினல் வேல்யூ நிறையா இருக்கான் இதுக்கு. இதை வந்து டீ போட்டு குடிப்பாங்களாம். டீ போடலாமா இந்த பெரிஸில் டீ போடலாமா? It's good for cardiovascular டிசீஸ்னு சொல்கிறாங்க. பட் நான் சொல்கிறேன்னு யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க, கூகுள் சொல்லுது அப்படின்னு. இன்றைக்கி நம்ம நிறையா எடுக்க போகிறதில்ல, இந்த பாக்ஸில் தான் எடுக்க போகிறோம். ஏன்னா நான் ஏற்கனவே இன்னொரு இடத்துலையே எடுத்துட்டேன், அதெல்லாம் நம்ம ஜாம் பண்ணியாச்சு. இது வந்து நாளைக்கு நம்ம ஃப்ரூட் சாலடுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த சின்ன பாக்ஸில் எடுக்கிறேன். இங்கே இந்த பூ நிறைய இருக்கும். இந்த பூக்கு பேர் வந்து டெய்ஸிஸ் சொல்கிறாங்க. ரொம்ப ந அழகாக இருக்கும். ஒயிட் கலரில் சூப்பராக இருக்கும். இது எங்கே பார்த்தாலும் ரோட் சைட்ஸில் நிறைய இருக்கும். ஷாஸ்டா டெய்ஸிஸ்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வழியெல்லாம் இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது கீழே. இன்னும் நம்ம மிட் ஆஃப் ஆகஸ்ட்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது சீசன் முடிய போகுது இல்லைங்களா, பனி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் காஞ்சிடுவாங்க, காஞ்சி போயிடும். ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் வரைக்கும் எல்லாம் ப்ளூம் ஆகி ரொம்ப அழகாக இருப்பாங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும், ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். அப்படியே மெது மெதுவாக எல்லாம் காஞ்சி போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் உங்களுக்கு ஆகஸ்டில் எடுத்துருக்கணும். இப்போ அந்த வழி பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தேவையான பெரிஸ் எடுத்திருக்கோம். நாளைக்கு இதை சாலட்க்கு யூஸ் பண்ண போகிறேன் நான், ஃப்ரூட் சாலட்க்கு. நம்ம அப்படியே குவிக்காக ஒரு பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம். பாய் பாதம்.